ஆனால் புத்தக கண்காட்சியில் பூவுலகு நண்பர்கள் பதிப்பகத்துக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எப்படி வரவேற்பு இருக்குது?
நிச்சயமாக இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், பொதுமக்கள் வந்து சுற்றுச்சூழல் ஆர்வமிக்க வந்து புக் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சுற்றுச்சூழல் சார்ந்த இஷ்யூ, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலியல் பிரச்சனைகள் சார்ந்த புத்தகங்கள் வந்து நிறைய விற்பனையாகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட சூழலியல் புத்தகங்களை வந்து வெளியிட்டிருக்கோம். எங்களுடைய புக்கு இல்லாமல் எல்லா சுற்றுச்சூழல் சம்மந்தமான அனைத்து புக்குமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்டாலில் கிடைக்கிது. இப்போ எல்லா சுற்றுச்சூழல் புக்கும் ஒரே இடத்துல வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எங்களுடைய பூவுலகின் நண்பர்கள் அரங்கு முந்நூற்றி தொண்ணூத்தைந்தில் வந்து நீங்கள் books வந்து வாங்கிக்கலாம். எங்கள் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது பதினாலாவது வருடமாக புத்தக காட்சியில் வந்து எங்களுடைய அரங்கை வந்து நாங்கள் அமைச்சிருக்கோம். இது வந்து விற்பனைக்கான ஒரு தளமாக மட்டும் இல்லாமல் எங்களுடைய பிரச்சார முன்னெடுத்து செல்லக்கூடிய இந்த சுற்றுச்சூழலுக்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். அந்த வகையில் தான் இங்கே வரக்கூடிய வாசகர்களுக்கும் இங்கே வரக்கூடிய மற்ற தோழர்கள்ட்டையும் நாங்கள் விவாதம் உண்டு பண்ணுறோம். அதாவது சுற்றுச்சூழல் சார்ந்த டிஸ்கஷன் நடத்துகிறோம். அவங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குன்னா அதுக்கு நாங்கள் இங்கேருந்து பதில் சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த அரங்கு அப்படின்றது இருந்துச்சு.
இப்போ நிறைய புத்தகங்கள் கொடுத்துருக்கிறீங்க. இப்போ இந்த வருடத்திற்கான பூவுலக நண்பர்களை எந்த புதிய வெளியீடு, என்னென்ன புத்தகங்கள் வெளியீடு?
இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக அஞ்சு முக்கியமான நூல்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் முக்கியமாக பரந்தூர் விமான நிலையம் குறித்து, இந்த பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்றத நாங்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வரோம். அது அதனுடைய நியாயத்தை ஏன் வந்து அந்த பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம்னு சொல்கிறோம், அங்கே உள்ள மக்கள் ஏன் வந்து எதிர்க்கிறாங்க, இந்த விமானம் நிலையம் வந்தால் உண்மையிலே இதுக்கான நன்மை இருக்கா தீமை இருக்கா அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த புக்கில் வந்து விரிவாக எழுதியிருக்கோம். ஸோ அது அது வந்து அனைவரும் தெரிந்து கொண்டு மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரண்டல் அப்படின்ற புத்தகம் இங்கே பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் வந்து புதுசாக வந்து கோல் மைன் புதுசாக கொண்டு வர இருக்கிறாங்க. அதே மாதிரி தெர்மல் பவர் பிளான்ட்ஸும் நிறைய வர இருக்குது. தூத்துக்குடி உடன்குடியில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆறு தெர்மல் யூனிட்ஸ் கொண்டு வர இருக்காங்க.
சென்னையில், வட சென்னையில், எண்ணூர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தெர்மல் பவர் பிளான்ட் இன்னும் ரெண்டு பவர் பிளான்ட் வரப்போகுது. அப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இதுக்கு இந்த நிலக்கரி சுரண்டல் எதனால் நடக்குது, அப்போ இது இது வந்து நம்ம இயற்கையை சுரண்டும் போது அது சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு, அவங்களுடைய ஹெல்த் எஃபெக்ட், அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதை பற்றியெல்லாம் விவரமாக இந்த புக்கு நிலக்கரி சுரண்டல் அப்படின்ற புக்கில் வந்து பேசியிருக்கோம். கிளைமேட் சேஞ்சை பொறுத்த வரைக்கும் மாறும் திணைகளும் நானும் அப்படின்ற இந்த நூலை வந்து நான் எழுதியிருக்கேன். ஸோ கிளைமேட் சேஞ்ச் வந்து ஒரு கஷ்டமான ஒரு டாபிக் புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ ஐபிசிசி ரிப்போர்ட்ஸ் வந்து எல்லாருமாலையும் படிச்சிட முடியாது. அது ஒரு மூணாயிரத்தி ஐநூறு பக்கம் கொண்ட ஒரு சயின்ஸ் டாக்குமெண்ட்டு. அப்போ அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எளிமையாக தரவுகளோடையும் உதாரணங்களுடனும் இந்த கட்டுரை, இந்த ஒரு பயணக்கட்டுரை வந்து நான் எழுதியிருக்கேங்க. ஸோ இது வந்து ஒரு தமிழில் வெளி வந்திருக்கக்கூடிய முதல் கிளைமேட் ட்ராவலாக். அதாவது கிளைமேட் சேஞ்சை வந்து ஒரு கதை வடிவில், பயணக்கட்டுரை வடிவில் ஒரு ஐந்து பயணத்தை வந்து மையமாக வைத்து அங்கே அந்த அஞ்சு ஊர்களில் நடக்கக்கூடிய காலநிலை மாற்ற பாதிப்புகளை வந்து இந்த புக்கு மூலயமா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பிகினர்ஸ்க்கு, அதாவது கிளைமேட் சேஞ்சை பற்றி இப்போ தான் படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற பிகினர்ஸ்க்கும், புத்தகம் வாசிப்பு இல்லாத புது நபர்கள், புதுசாக புத்தகம் வாசிக்கிறவர்களுக்கும் இது வந்து ஒரு சரியான ஒரு நூலாக இருக்கும். அம்பலமாகும் போலி தீர்வுகள். இது பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஃபால்ஸ் சொல்யூஷன் வந்து கொடுக்கப்படுது. இப்போ நம்ம கிளைமேட் சேஞ்சாக இருக்கட்டும், இல்லை வந்து பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லை சுற்றுச்சூழல் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நிறைய தீர்வுகள் வந்து போலி தீர்வுகளாக முன்வைக்கப்படுது. அப்போ எதெல்லாம் வந்து போலி தீர்வுகள், இதற்கான சொல்யூஷன் உண்மையில என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் ஜியோடாமின் அவர்கள் வந்து இந்த புக்கில் அம்பலமாகும் போலி தீர்வுகள் அப்படின்ற புக்கில் வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே புக் ஃபேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விற்று தீரக்கூடிய புக்கு அப்படின்றது வந்து சமையல் குறிப்பு புக்கு தான். அப்போ அப்போ சமையல் சார்ந்து இயற்கையும் இணைத்து நாங்கள் ஒரு புக்கு எடுத்து வரணுன்ற ஒரு முடிவில், ஆமாம், சிறுதானியங்களை கொண்டு என்னென்ன வகையில் வந்து நம்மளால் உணவு முறையை வந்து எடு அமைத்துக்க முடியும், என்ன மாதிரியான உணவுகளை ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்றத விவரமாக வந்து ஒவ்வொரு ரெசிப்பியாக சிறுதானிய ரெசிபியை வந்து கொண்டு வந்திருக்கோம்.
இயற்கையாக சமைச்சு சாப்பிடணும்.
ஸோ இந்த அஞ்சு புக்கு தான் வந்து இப்போ புதுசாக வந்து கொண்டு வரப்பட்டுள்ள புத்தகம். இது இல்லாமல் எங்களுடைய டைட்டில்ஸ் வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட டைட்டில்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டுடைய எல்லா சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் சம்பந்தமான விரிவான புத்தகங்களும் இங்கே இருக்குது. உங்களால் ஒரே ஸ்டாலுக்கு வந்து நீங்கள் எல்லா வகையான சூழலியல் புத்தகங்களும் நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும்.
இப்போ ஆண்டுதோறும் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு வித்தியாசத்தை பார்ப்போம். இந்த வருஷம் வந்து பார்த்தோம்னா புத்தகங்களை அதிகமாக வரக்கூடிய இங்கே நபர்கள் வந்து எந்த வயதிலிருந்து எந்த வயதுக்குள்ளவர்கள், இளைஞர்கள் அதிகமாக வராங்களா இல்லை வயதானவர்கள் அதிகமாக வராங்க?
இல்லை, இளைஞர்கள் அதிகமாக நாங்கள் பார்க்குறோம். ஒரு இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அதிகமாக வராங்க. ஸோ அவங்களுடைய தேடலும் நிறைய வந்து பொது விஷயங்கள் சார்ந்து இருக்குது. ஒரு அரசியல் பார்வை இருக்குது, அவங்களுக்கு சூழலியல் பார்வை இருக்குது. பொது விஷயத்துல நாட்டம் கொண்டு அந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி செல்றதை நாங்கள் அதிகமாக பார்க்குறோம்.
இப்போ உங்ககிட்ட குறிப்பாக எந்த மாதிரியான புத்தகங்களை இப்போ இப்போ வரைக்கும் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க?
எங்களுடைய இவர் ஜியோடாமின் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் வந்து அதிகமாக விற்கப்படுது. அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், எப்படி வந்து அஹ், உங்களுக்கு அஹ், நுகர்வு கலாச்சாரத்தை வந்து அஹ், விமர்சிச்சு அவர் எழுதின புத்தகங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் சம்மந்தமாக, இல்லை வந்து ஒரு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு தனிநபர் மாற்றங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் விரிவாக ஒரு ஆய- ஒரு பத்து புத்தகங்கள் கொண்ட ஒரு சீரீஸ் வந்து ஜியோடாமின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த புத்தக தொகுப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக விற்பனையாகும் நூலாக இருக்குது. அதே மாதிரி போர் குறித்த புத்தகம், போர்னால என்ன சூழலியல் பாதிப்பு வந்திருக்கு அப்படின்றத கார்முகில் அஹ், எழுதியிருக்காருங்க. ஸோ அவருடைய புத்தகம் வந்து நிறைய சேல் ஆகிட்டு இருக்கு.